இவரும் போய் லைன் நின்று சாப்பிட போறேன்னாரு, கொடுக்குறாரு. வாங்கினதுமே இவருக்கு அந்த சாப விமோச்சனம் ஏற்பட்டு விட்டது. அந்த கையில் இருந்த பிரம்மத்தினால் பிரம்ம தோஷமானது போயிடுது. இவர் வந்து சாதாரண சிவனா மாறிட்டார். புற்றுக்கண் வழிபாடு அப்படின்னு சொல்லி போட்டுங்க. இந்த புற்றுக்கண் வழிபாடு நாம கண்டு நான் கண்டுபிடித்ததெல்லாம் இதெல்லாம் அந்த பரம்பரையில அந்த காலத்தில் வழிபட்டு வந்தது. அப்ப அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாகர் வழிபாடு. எனக்கு ரொம்ப தேவைப்படுது, எனக்கு ரொம்ப தேவைப்படுது, ஏதோ ஒரு வேலை பண்ணணும்னு வேணும்னு கேட்கறான்னு வச்சுக்கோங்க, கொடுத்த பணம் வராது. என்ன காரணம்னா அவங்ககிட்ட போனா அதுதான் விதி, நம்ம பணம் ஏமாறணுங்கிற விதி அது. அப்போ ஏமாறணுங்கிற விதி இருக்குது, ஏமாந்து போயிடும், கொடுக்க மாட்டான். அதாவது ஒரு பக்கம் கொடுத்துட்டோம்னா பணம் தெரியும். நெய்தர பாரவர் நாரன் நன்றி. ஒருத்தர் ஒரு நல்லவனா கெட்டவனா பாருன்னா பணத்தை கொடுத்து பாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த கோபத்தை பணம் யாருக்கு கொடுத்தாலும் கூட பணம் வராது. இந்த செம்புல நாகர் கிடைக்கும். நீங்க பூஜை கடையில செம்புல வந்து ஒரு சின்ன நாகர் கிடைக்கும். ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு செம்பு தகட்டுல நாகர் கிடைக்கும். ஐந்து தலை இருக்கிற மாதிரி நாகர் கிடைக்கும். அந்த நாகர் ஒன்று வாங்கி அந்த நடுவுல வச்சிருங்க. இதுல இந்த மாவிளக்கு செஞ்சீங்க இல்லைங்க, அந்த மாவிளக்குல நடுவுல வச்சுக்கோங்க. மாவிளக்கு நடுவுல வச்சிருங்க.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குருவே துணை. அரியோம் நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திருப்பாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கத்தை கூறி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நிகழ்ச்சிங்கிறது என்னன்னா, நம்முடைய விஷயம் வந்து எல்லாமே வாழ்வாதாரம் தான். வாழ்வாதாரம், அதாவது சந்தோஷம், நிம்மதி, இதுதான் நம்மளுடைய ஒரு கட்டம். அப்போ உலகத்துல வந்து என்னன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் தோஷங்கள் இல்லாத விஷயங்களே கிடையாது. தோஷங்கள் சாபங்கள் இல்லாத விஷயமே கிடையாது. உதாரணம் வந்து புராணத்துல பார்க்கும்போது என்னன்னா, ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அந்த தட்சனோட யாகத்துல வந்து விழுந்து அந்த அந்த அம்மாளுக்கு வந்து சிவனுடைய அழிச்சு இறந்துடுறாப்புல. அப்புறம் அதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனே சிவன் தான் வந்து இது பண்றாரு, இறந்து போயிறாரு. சிவன் தூக்கி வச்சு டான்ஸ் ஆடுறாரு. ஆடும்போது பூமியும் ஆடுது. இதை பார்த்து விஷ்ணு என்ன பண்ணார், அந்த பார்வதி உடம்ப தனித்தனியே தனித்தனியே வெட்டுறாரு. ஐம்பத்தொரு பிட்டா உடம்புல விழுகுது. முதல் வந்து கௌகாத்தி அம்மன் யோனி பீடம், இப்படி வந்து ஐம்பத்தோரு இடத்துல சக்தி பீடங்கள்லாம் விளங்குதுங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போ என்னன்னா எல்லாமே ஆகாயத்திலிருந்து தேவலோகத்திலிருந்து தான் இங்க வந்து ஒவ்வொன்றுமே வந்து ஸ்தாபிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். அதே போல சாபங்களும் இங்கதான் விளக்கப்படுகிறது. சாபங்கள் எப்படி விளக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருக்கா வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்தது. பிரம்மனுடைய தலைக்கு அவனுக்கு அஞ்சு தலை இருந்ததா, இவருக்கு அஞ்சு தலை. சிவனுக்கு கோபம் வந்து ஏதோ தப்பு பண்ணான்னு சொல்லி தலையை பிடிச்சி நகத்துல கிள்ளி வீச அவனோட தலை வந்து நகத்தில் ஒட்டிட்டு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சது. இவரா சுத்துறாரு, இந்தியா முழுக்க சுத்துறாரு, எங்கெங்கேயோ வீதி வீதியே சுத்துறாரு. எங்க சுத்தியும் விமோச்சனம் காணவே காணும். கடைசியில என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க சுத்திட்டு கணக்கு இவ்வளவு காசி போறாரு.
காசி போகும்போது, காசி நதிக்கு போகும் போகும்போது அங்க வந்து ஒரு அம்மா, யாரு, annapoorani வந்து தங்க அகப்பை, அந்த சாப்பாடு போடுறதுக்கு அகப்பைன்னா தங்க கடம், தங்கத்திலான பானை, அதுல வந்து என்ன பண்றாரு, எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்றாங்க. அந்த அம்மா வந்து வர்றவங்க போடுது. இவரும் போய் லைன் நின்று சாப்பிட போறேன்னாரு, கொடுக்குறாரு. வாங்கினதுமே இவருக்கு அந்த சாப விமோச்சனம் ஏற்பட்டு விட்டது. அந்த கையில் இருந்த பிரம்மத்தினால் பிரம்ம தோஷமானது போயிடுது. இவர் வந்து சாதாரண சிவனா மாறிட்டார். சிவனா மாறினது இப்ப என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த annapoorani யை தூக்கி annapoorani க்கும் சாபம் போயிடுது, தூக்கி தன்னுடைய இடது தொடையில் உட்கார்ந்து வைத்துக் கொள்கிறார். அந்த அம்சத்துக்கு பேர் தான் சொர்ண ஆகர்ஷண பைரவர். அப்ப சிவனோட அம்சமா மாறி, சிவனோட அம்சம் தான் பைரவரும், சிவனோட அம்சம் தான் வாங்கி உட்கார்ந்தார். அந்த அம்சம் தான் சொர்ணாகர்ஷண பைரவர். அப்ப இதெல்லாம் எங்க நடக்குதுன்னா இதே பூமியில் நடக்குது. அப்ப என்னன்னா தோஷம் விளக்கக்கூடிய இடம் இந்த புனித பூமி. இந்த பூமி தோஷத்தை விளக்கக்கூடிய பூமி. இதுல பிறக்கிறந்தாவே வந்து தோஷம் விலகும். எல்லா அவதார தெய்வங்களையுமே வந்து இந்த பூமியில வந்து ஏதோ ஒரு காரணமாக விஸ்வாமித்தர் ரொம்ப ஊர்வசி மேனக இந்த குரூப்ல வந்து அங்க அங்க மேல வந்து பிரச்சனை எதனால சாப விமோசனம் மட்டும் அந்த ஊர்வசி வந்து ரொம்பவும் ஊர்வசி வந்து இங்க பூமிக்கு வந்து சாப நிவர்த்தி இங்க வந்து பூமியில வந்து உட்கார்ந்து அப்புறம் ச இந்த ஊர்வசி ஊர்வசின்னு நினைக்கிற வைத்திய நூல்கள் எழுதியிருக்காங்க, நிறைய என்னமோ பண்ணியிருக்காங்க, அத்தனை விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அப்ப இங்க இருந்து என்ன பண்ணாங்க, சாப நிவர்த்தி பெற்ற இடம் இது. அப்போ இதெல்லாமே வந்து இந்த பூமி வந்து நம்ம வந்து தோஷம் இருக்குது தோஷம் இருக்குன்னு சொல்றதெல்லாம் தப்புங்க. இந்த பூமியில வந்து பிறந்த மனமே தோஷம் போயிருக்கும். தோஷம் இருக்கா, தோஷத்தை விளக்குவதற்காக தான் இந்த பூமியில பிறக்கிறோம். ஒவ்வொருத்தருமே தோஷத்தை விளக்குறதுக்காக தான் பூமியில பிறந்திருக்காங்க, அது பார்டரும் கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த தோஷம் அப்படிங்கிறத நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தோஷம்ங்கிறது இந்த பூமியில கிடையாது, தோஷம்ங்கிறது இந்த பூமியில கிடையாது. ஆனா இருந்தாலும் கூட என்னன்னா ஒரு சில தடைகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. உதாரணம் வந்து விநாயகருக்கு திருமண தோஷம் ஏற்பட்டு திருக்கருக்காவூர் கற்பரச்சாமி கோயிலில் போய் தான் அவருக்கு வந்து பூஜை நடந்தது. ஒரு கல்யாணம் நடக்கும்னு பூஜை நடந்தது. நடந்தாங்கிறது வேற விஷயம். அங்க விநாயகருக்கு வந்து பூஜை நடந்தது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அவர்கள் மிதித்த இடம், யார் மிதித்த இடம், தெய்வங்கள் மிதித்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் பூரண யோகம் உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு. உதாரணம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் தீராத வைத்தியம், அந்த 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 கோயில் வந்து தீராத வியாதியை நீக்கக்கூடிய இடம். அதுல என்ன பண்றாருன்னா ஒரு என்ன பண்றாரு, ஒரு அரசன் வந்து போறாரு. அவர் உடம்பு பூரா புண்ணு, இவை கடல்ல குளி காசு வைத்தீஸ்வரன் கோயில்ல குளிங்கிறாரு. குளிக்கிறதுக்கு தண்ணி பார்த்தாரு, ரொம்ப சங்கடம், என்னடாது அப்படின்னாரு, போறக்கே சங்கடம். அவர் ஓரமா நிக்கிறாரு. அப்ப அந்த சமயத்துல அங்க ஒரு நாய், சொறி நாய் ஒண்ணு கூடவே வருது, சொறி நாய் ஒண்ணு கூடவே வருது. பார்த்தேன் என்ன பண்ணுது, அந்த நாயானது அது யாரோ இருக்கட்டும், அந்த தண்ணிக்குள்ள குதிக்குது. குதிச்சு அந்த சொறித்தன்மையெல்லாம் போய் புது நாய் மாதிரி வெளியே வருது. அடடா நான் ஏமாந்துட்டோமேன்னு சொல்லி இவரும் அந்த தண்ணியில் விழுந்து குதிச்சு வந்தார். அப்படிப்பட்ட புனிதமான இடம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில். அப்போ அந்த வைத்திய புனிதமான இடத்துல அந்த கோயில்ல அதோட மகிமையெல்லாம் இருக்கு. நம்ம பயன்படுத்தி யாரு செவ்வாதசை நடக்கிற எத்தனை பேர் அங்கே போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்களா? இங்கே வட்டம் கட்டியே உட்காந்துருக்காங்க. செவ்வாதசை நடக்குதுன்னா அந்த வைத்தீஸ்வரன் கோயில் மிதிக்கூட யார் சார் செவ்வாதோசம் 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 என்ன இருக்கு?
அப்போ அந்த நாய்க்கு சாபம் போச்சு, அவர் புனிதமான நாயா மாறிச்சு, அந்த அரசனுக்கு மாறிச்சு. இது வரலாறு நடந்த இடம். அப்ப நான் வரலாறு நடந்தா நாம அங்க போய் அங்கே குளிச்சுட்டு வரலாம்ல, அல்ல அங்கே போய் கால் மிதிச்சாலே தோஷம் போயிடும். அது மாதிரி அற்புதமான விஷயம். உதாரணம் திருமண தடைக்கெல்லாம் சொல்லுவாங்க. திரு திருமண தடைக்கு வந்து திருப்பைஞ்ஞீலியில் போய் உள்ள கால் வச்சாலே திருமண தடை தோஷம் போயிருமாமா. திருப்பைஞ்ஞீலியில திருச்சி திருப்பூர்ல வந்து இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய கோயில்ல அங்க உள்ள காலை வச்சாவே தோஷம் போயிருவாங்க. எத்தனையோ இடங்களுக்கு நீங்க சிவகாசி எடுத்துக்கோங்க. சிவகாசியிலன்னா நவகிரகம் இல்லை. நீங்க போய் காசியில நீராடிய பலனை சிவகாசியில் உள்ள போய் மிதிச்சா நடக்குமா? அங்க நவகிரகம் கிடையாது. அப்ப எவ்வளவு ஒரு புனிதமான இடம், எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த இடமெல்லாம் இருக்கு. நம்ம என்ன பண்ணோம், தேடிட்டே இருக்கிறோம், எங்கெங்க எங்கெங்கன்னு தேடிட்டு இருக்கிறோம். ஒரே மனதுடன் தேடும்போது நம்ம நடந்துடும், தோஷம் கிடையாது. இருந்தாலும் கூட நம்ம தோஷம்ங்கிற அடிப்படையில் நம்ம சுத்திட்டு இருக்கிறோம், தேடு தேடு தேடிட்டு இருக்கிறோம். அப்ப தோஷங்கள் எத்தனை? நான் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு தோஷங்கள் உண்டு. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு தோஷங்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அது எந்தெந்த விதத்துல வேணாலும் அந்த தோஷங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதாவது அதுல தோஷங்கள் திருமணம் நடக்கிறது, செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், நாகு தோஷம், புத்திர தோஷம், சாப தோஷம், செய்வனை தோஷம், தெய்வனை தோஷம், எதிரிகள் செய்யக்கூடிய தோஷம், இது மாதிரி என்னென்ன தோஷம் பண்ணாலும் சரி, பிது பிதர்களுடைய தோ சாபம் தோஷம், அதே மாதிரி சத்துருக்கள் பண்ணிக்கிற தோஷம் சாபம், அதே எந்த வகையில் வந்து நம்மளுக்கு ஒரு சிக்கல்ல வந்து ஒருத்தனை மாட்டுதோ அந்த மாற்ற தோஷத்துலேருந்து பரிகாரம் ஒரு அழகான பரிகாரம் உண்டு. இந்த பரிகாரம் வந்து நம்மளுக்கு என்னன்னா ரொம்ப அற்புதமான மாதிரி இதுவும் நாம் ஏறக்குறைய தொண்ணூறிலிருந்து என்னால் செய்யப்பட்டு வருகிறது. நான் நிறைய சொல்லிக் கொடுக்க, நான் செய்யறேன் இல்லையோ எல்லாம் செய்ய சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொல்லக்கூடாது, எல்லாம் வராகி அன்னை, வராகி அன்னையா உத்தரவு உத்தரவின் பேரில் வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கு. நம்ம பணம் நோக்கம் கிடையாது, பரிகாரங்களை இலவசமாக சொல்லிக் கொடுக்குறோம். கிளாஸ் எடுக்கும்போது கிளாஸில் பணம் வாங்குறோம், இதில் வந்து பணம் வாங்குறது கிடையாது. ஆன்லைன் சொல்கிறோம், ஒளிவு மறைவு இல்லாமல் அப்படியே சொல்லிக் கொடுக்குறோம். இதை நீங்கள் யார் யார் கேட்குறீங்களோ, யார் வந்து தனக்கு வீட்டில் தோஷங்கள் இருக்கு, என்ன தோஷம் தான் வீட்டில் செய்வனி இருக்குது, பேய் நடமாட்டம் இருக்குது, பிசாசு நடமாட்டம் இருக்குது, வேற ஏதாவது குழந்தை, இப்போ உதாரணம் வந்து குழந்தை புத்திர பாக்கியம் உண்டாகுது, களைஞ்சு போயிடுது, உண்டாக களைஞ்சு போயிடுது, புத்திர பாக்கியமே உண்டமாட்டமாக இருக்குது, திருமணம் பேசி ஃபைனலாகி கேன்சல் ஆகி போயிடுது. இப்போ நீங்கள் தோஷங்கள்னு என்னென்ன மனசில் படுதோ, உதாரணம் சாபங்கள் யாராவது கொடுத்துக்கலாம், இந்த குடும்பம் நல்லா விளக்கு கொண்டு வந்து மனவாரி விட்டுறது, இது மாதிரி சாபங்கள் எது வேணாலும் இருக்கலாம். சாபங்கள் தோஷங்கள் எது இருந்தாலும் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு பரிகாரம், அற்புதமான பரிகாரம் உண்டு. அந்த பரிகாரத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே நம்ம பரிகாரம் சொல்லிட்டு வந்துடுறேன். லிஸ்ட்டு வந்து நம்ம சொன்னால் சரி வராது. நீங்கள் அப்படியே பரிகாரம் இப்போ எப்படி அந்த பரிகாரத்தை அப்படியே சொல்கிறேன், எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன், அதை அப்படியே செய்யறதை நீங்கள் அப்படியே நோட்ஸ் எடுத்து வச்சு அந்த பூஜைகளை வாங்கி பண்ணுங்க. இப்போ இதுக்கு நம்மளுக்கு ஏறக்குறைய செலவு வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவாகும். பெரிய செலவுகள்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அது வந்து பரிகாரம் பண்ணக்கூடிய இடம். அதாவது அதுக்கு சிம்பிளாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரிகாரம் நன்மை தரும்னா உடனே நன்மை தரும், அன்னைக்கே நன்மை தரும். இதெல்லாம் வந்து உடனுக்குடன் உடனுக்குடன் பரிகாரம். எல்லா ஒரு ஒரு தடைன்னு சொல்லி எந்த ரீதியில் வியாபாரம் கடையில் ஆகிறது இல்லை. அந்த தடை தொழில் தடையாயிருது, பிசினஸ் கட்டி வச்சுட்டாங்க, வேலை ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது. நானும் தேடி தேடி பார்க்குறேன், வேலைக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. நானும் பல பக்கம் தேடியாச்சு, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. நினைச்ச காரியம் பூரா தடை உண்டாயிட்டு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, சண்டை தகராறு, அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை, குடும்பத்து சண்டை, பக்கத்து வீட்டு, நீ எது வேணாலும் வச்சுக்க, எந்த விதத்தில் பண்ணாலும் சரி, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சிம்பிளான பரிகாரம் இருக்குங்க. இந்த பரிகாரத்துக்கு பேர் வந்து புற்றுக்கண் வழிபாடு அப்படின்னு சொல்லி போட்டுங்க. இந்த புற்றுக்கண் வழிபாடு நாம கண்டு நான் கண்டுபிடித்ததெல்லாம் இதெல்லாம் அந்த பரம்பரையில அந்த காலத்தில் வழிபட்டு வந்தது. அப்ப அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாகர் வழிபாடு அப்படின்னு சொல்லி இருந்தது அந்த காலத்துல. அது எப்படி நாகர் வழிபாடு எப்படி அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்லயே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷம் வருஷம் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல வந்து ஒரு சேவல் வாங்கி விட்டுருவாங்க. சேவல் வாங்கி ஏதோ ஒரு கலர் சேவல் வாங்கி நல்ல சேவல் விட்டுருவாங்க. சேவல் வளர்த்துவாங்க. சேவல் வளர்த்துட்டு வருஷத்துல ஒரு நாளைக்கு வந்து புத்துக்கண்ணுக்கு படி நாகர் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி வந்து புத்துக்கண்ணுக்கு வச்சு பூஜை பண்ணி அந்த புத்துக்கண்ணை வந்து அந்த தலையை அறுத்து அந்த புத்துக்குள்ளே போட்டுருவாங்க. போட்டு அங்கேயே சாப்பாடு பண்ணி சாப்பிட்றதுல ஒரு முறை ஒன்று இருந்தது. ஒரு சிலர் ஒன்றாங்க அங்கே பூஜை பண்ணிட்டு அந்த கோழித்தலை உள்ளே போட்டுட்டு வீட்டுக்கு வந்து சுத்தம் பண்ணி இங்கே பண்ணுறது ஒரு முறை உண்டு. இது வந்து அந்த காலத்தில் செய்யப்பட்ட முறைகள் எல்லாமே வந்து கோழிக்கு கோழிக்கு புத்துக்கண்ணுக்கு வந்து கோழி கொடுக்குற பழக்கம் அந்த காலத்துல நீண்ட எல்லா இடத்துலையுமே இருந்தது. தமிழ்நாடு பூராமே இருந்தது. அது இப்போ அந்த தமிழ்நாடு பூரா இருக்கிற விஷயம் போயிடுச்சு. அந்த ராகுதோஷம் ராகுதோஷம் ராகுதோஷங்கிறதெல்லாம் உள்ள ஓடி போச்சு. இது வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது கொல்லலாமா கொல்லக்கூடாதாங்கிறதெல்லாம் அவங்கவுங்களுடைய மனசுக்கு உட்பட்ட விஷயம். பரிகாரம் வந்து இது பெரியவங்களால் செய்யப்பட்ட வந்து பரிகாரம். இப்போ நாமளா புதுசாக வந்து பரிகாரம் பண்றது கிடையாது. ஆல்ரெடி இப்போ குலதெய்வமா கடா வெட்டுறது உண்டு. இப்போ நாம புதுசாக மாற்றி கடாய் வெட்டுறதுங்களா நமக்கு பொது விதி என்ன, நம்முடைய மூதாதையர்கள் என்ன செஞ்சு வந்தார்களோ அதை நம்ம செய்யணுங்கிறத விதி. இப்போ நாமளா புதுசாக உருவாக்கக்கூடாது. நம்முடைய மூதாதையர்கள் பெரியவங்க என்ன செஞ்சாங்களோ அந்த பரிகாரத்தை மாறாம பண்ணணும். உங்க நம்ம இஷ்டத்துக்கு வந்து நம்ம பண்றதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு என்ன மூதாதையர்கள் எங்க வழிபட்டாங்களோ அந்த கோயில்ல தான் குலதெய்வம் கூட இருக்கணும். உடனே நம்மளுக்கு குலதெய்வம் ரொம்ப தூரமா இருக்குன்னா அங்க இருக்கிற மண்ணை கொண்டு வந்து வச்சோ கல்லை கொண்டு வந்து வச்சு பூஜை பண்றதெல்லாம் எடுபடாது. அது அது ஒவ்வொன்றுக்கும் சக்தி என்னவோ அந்த சக்தி பெரியவங்க செஞ்சதான் செய்யணுங்கிறது மாற்றம் கிடையாது. அதுக்கு வந்து புத்துக்கண் பூஜை கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதனால சகல தோஷங்களும் போகும், சகல திருஷ்டிகள் தோஷங்கள் கஷ்டங்கள் போகும், பணப்பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் போறதுக்கு காரணம் புத்துக்கண் வழிபாடு தான். இப்போ யாருக்கு பணம் கொடுத்தாலும் வராது. இப்போ நீங்க பாருங்க, நீங்க இந்த காலத்துல இடத்துல அண்ணன் தம்பி கிட்ட கொடுத்தாலும் வாங்க முடியாது, அக்கா கிட்ட கொடுத்தாலும் வாங்க முடியாது, மாமன் கொடுத்தாலும் வாங்க முடியாது, ஃப்ரெண்டு கொடு ஃப்ரெண்டு உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு இருப்பாங்க கொடுத்தாலும் வாங்க முடியாது, யாருக்கிட்ட கொடுத்தாலும் பணம் வாங்க முடியாது. பணம் வந்து ஒன்வே டிராபிக்காக மாட்டிடுது, ஒன்வே தான்.
அப்போ போகுது, திரும்பி வராது. நம்ம கொடுக்குறதுக்கு சரி, நம்ம கேட்குற ரொம்ப ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்டாக இருக்கான், எனக்கு ரொம்ப தேவைப்படுது, எனக்கு ரொம்ப தேவைப்படுது, ஏதோ ஒரு வேலை பண்ணணும்னு வேணும்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்க, கொடுத்த பணம் வராது. என்ன காரணம்னா அவங்ககிட்ட போனால் அதுதான் விதி, நம்ம பணம் ஏமாறணுங்கிற விதி அது. அப்போ ஏமாறணும்னு விதி இருக்குது, ஏமாந்து போயிடும், கொடுக்க மாட்டான். அதாவது ஒரு பக்கம் கொடுத்துட்டோம்னா பணம் தெரியும். நெய்தர பாரவர் நாரன் நன்றி. ஒருத்தர் ஒரு நல்லவனா கெட்டவனா பாருன்னா பணத்தை கொடுத்து பாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த கோபத்தை பணம் யாருக்கு கொடுத்தாலும் கூட பணம் வராது. அப்போ அதுக்கு வந்து யோசனை பண்ணி பணம் கொடுக்குறதா வேண்டாமாங்கிறதெல்லாம் முடிவெடுக்கிற விஷயத்தை விட பணத்தை கொண்டு போய் வங்கியில் போடுறத ரொம்ப நன்த்தரம். பிறரை நம்பி நம்ம வந்து சீட்டில் போடுறது, குடுக்கு வைக்கிறது, பாத்திர சீட்டு எல்லாம் இது இல்லை. எவ்வளோ பணம் இருக்கா, நீங்கள் மாதம் ஐநூறு சேமிக்கணுமா, ஐநூறு கோடி பேங்க்ல போடுங்க. அழகாக பேங்க் எத்தனை வங்கி இருக்குது, பேங்க்ல போட்டால் கண்டிப்பாக சேஃப்டி, கண்டிப்பாக யாருக்கும் கொடுக்காம இருந்தால் பணம். இப்போ கையில் இருந்து என்ன பண்ணுவோம், நம்ம நினச்சி கையில் இருந்தால் செலவாகி போகும்னு கொண்டு கொடுக்குறோம், அது வேற விஷயம். அது வந்து சரியாங்கிறது எனக்கு தெரியாது. நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் தான், பொதுவாக வந்து parikaaram சொல்ல வேண்டியது இந்த கதையெல்லாம் பேசுறதில்ல. நாம நல்லா இருக்கணும். ஏன்னா வந்து குழந்தைகள் குட்டிகள் நம்மளாம் இருக்கிறோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்கணும். பணத்தை கொடுத்து போட்டு அதே ஞாபகம் சுற்றிட்டு இருப்போம். நம்மளுக்கு ஒரு அவ அவசரம், குழந்தைக்காக சேர்த்து வச்சிருவோம், கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருவோம், பத்து லட்சத்துக்கு கொடுத்து போட்டு நாம பத்து சேர்த்துறது ரொம்ப கஷ்டம் சாமி. நீங்கள் பணம் இந்த காலத்தில் பாருங்களேன், நீங்கள் பணம் வந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து இப்போ நீங்கள் மாதம் பத்தாயிரம் சம்பாரிச்சாலும் ஒரு லட்சம் சம்பாரிச்சா கையில் காசு நிற்காது. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கு. நீங்கள் நம்ம நினச்சிக்கிறோம் பணம் மிச்சம் பண்ணிடலாம், ஒரு லட்சம் வந்தால் மிச்சம் பண்ணிக்கலாம், ரெண்டு லட்சம் பணமே மிச்சமே ஆகாது. அது பொறுத்தளவு என்னன்னு மிச்சம் ஆகாது. ஏன்னா கொடுக்க வரைக்கும் கரைஞ்சிட்டே இருக்கும், பணம் கொடுக்க வரைக்கும் கரைஞ்சிட்டே இருக்கும். காரணம் என்ன, அதுதான் விதி. இது நீங்கள் ஜெயிக்கணும்னு என்ன பண்ணணும்னா அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது. பணத்தை பண்ணணும்னா அதுக்கு ரூல்ஸ், நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை கடைப்பிடிச்சுன்னா பணம் கண்டிப்பாக எப்படி பண்ணுறங்கிற விஷயம் வந்து இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த புற்றுக்கண் வழிபாடுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து ஓட்டை இருக்கணும், அந்த வங்கு இருக்கணும், அந்த ஓட்டை இருக்கக்கூடிய புத்தா இருக்கணும். தெரிஞ்சுக்க, நல்ல புத்தா இருக்கணும். சுத்துறதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா பதினோரு சுத்து நீங்கள் அதை சுற்றி வரணும். அது பதினோரு சுற்றி வர்றதுக்கு மாதிரி இடம் இருக்கிறத ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் ரெண்டாவது ரூல்ஸு. முள்ளுக்கல் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும், முள்ளுக்கல் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த புத்துக்கு என்ன பண்ணணும்னா, அப்படியே நான் சொல்கிறத அப்படியே கவனிச்சுங்க, அந்த சாமானத்தை லிஸ்ட் போட்டு எழுதி வச்சுங்க. சரிங்களா? மஞ்சத்தூள் வாங்குறோம், இப்போ புத்து பெருசாக சிறுசான்னு பார்த்துக்கணும். நம்மளுக்கு ஒரு ஒரு நூறு கிராம் மஞ்சத்தூள் வாங்கிருங்களேன். ஒரு பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற அளவுக்கு வச்சு போட்டு மிச்சத்தை பூராமே கரைச்சி தண்ணியில் கரைச்சிட்டு புத்து மேலே பூரா தொளிச்சு விட்ருங்க. சரிங்களா? புத்து மேலே தொளிச்சு விட்ருங்க. புத்து மேலே தொளிச்சு விட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, குங்குமத்தை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. குங்குமம் வந்து தாளம்பு குங்குமம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. சரிங்களா? குங்குமத்தில் வந்து ரெட் கலராக இருக்கணும். அப்படியே ரத்த கலர் இருக்கிற மாதிரி இந்த மெரூன் கலரு இந்த கலரெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சுத்தமாக ரெட் கலர் அப்படியே வச்சோம்னா ரத்த மாதிரி தெரியும். அந்த மாதிரி வந்து குங்குமத்தில் வந்து நல்ல குங்குமம், குவாலிட்டியான குங்குமம் வாங்குங்க. இந்த இந்த தாளம்பூ கலக்கிற தாளம்பூ குங்குமம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த குங்குமம் ஏன்னா பரிகாரம் பண்ணுறோம், நம்ம வந்து பரிகாரம் பண்ணுறோம். மற்றபடி நீங்கள் ஏதோ யூஸ் பண்ணிட்டு போங்க, ஆனால் இந்த பூஜைக்கு இதைத்தான் பயன்படுத்தணும். அப்போ என்ன பண்ணணும், யாருக்கு பூஜை பண்ணுறீங்க? இப்போ பர்டிகுலர் ஒருத்தருக்கு பூஜை பண்ணுறோம்னா எதுக்காக பூஜை பண்ணா? தோஷங்கள், திருமண தடை பண்ணலாம், குழந்தை இல்லாத பண்ணலாம், வம்பு விழாக்கு கொட்டிக்க பண்ணலாம், எதிரிகளுக்கு பண்ணலாம், தீராத வியாதிகளுக்கு பண்ணலாம். நீங்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு விஷயம்னு சொல்ற என்ன பிரச்சனைக்கு வேணாலும் பரிகாரம் பண்ணலாம். உங்களுக்கு என்னென்ன சிக்கல், எதிரி இருக்கிறானா பூஜை பண்ணலாம், குழந்தை இல்லையா பூஜை பண்ணலாம், குடும்பத்தில் பிரச்சனையா பூஜை பண்ணலாம், இது எல்லாமே. ஏன்னா நாக பூஜைங்கிறது அதுதான் விஷயம். இதை நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு துணிச்சலாக தைரியமாக இறங்குங்க. அப்போ என்ன பண்ணணும், மஞ்சள் பூசி ஊற்றி மஞ்சள் ஊற்றி தண்ணி ஊற்றி தொளிச்சு விட்டுட்டு மறுபடியும் வந்து யா அவங்க வயதளவு பொட்டு வைக்கணும். இப்போ நீங்கள் யாருக்கு பரிகாரம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வயதளவு குங்குமத்தில் பொட்டு வைக்கணும். சுத்தமான குங்குமம் பொட்டு வச்சுக்கணும். பொட்டு வச்சுட்டு ஒரு வேளை முடிஞ்சது, ரெண்டு வேளை முடிஞ்சது, மறுபடியும் என்ன பண்ணணும், தங்களுடைய கையில் முளம் அப்படிங்கிறது என்னன்னா, கடையில் பூக்காரர்கிட்ட வாங்குற முளம் அல்ல, நம்ம வந்து கையை விரலெல்லாம் நீட்டி வச்சு இந்த அளவுக்கு வைக்கணும். இந்த முளம்ங்கிறது இதுதான் முளம். இதில் வச்சு இந்த அளவுக்கு முளம் வச்சு அந்த பூவை ஏழு முளம் வாங்கணும். பூ ஏழு, நம்ம ஒரு பத்து முழமா வாங்கினீங்கன்னா நம்ம கையில் நடக்கும், அல்லது நம்ம கட்டிக்கல வீட்டில் வச்சு, அதாவது யாருக்குன்னா யாருக்கு பரிகாரம் பண்றோம் அவங்க கையில ஏழு முளம் இருக்கும். முளம்னா கையை நல்லா நீட்டி வச்சுக்கணும். அந்த முழங்கையிலிருந்து எடுக்கிறதா அளவுங்க. இப்போ நம்ம கையை மடக்கி வச்சுட்டு பண்றதெல்லாம் அளவல்லைங்க, சரிங்களா? இந்த பூஜை வந்து நீங்க பண்ணுங்க. வாங்கிட்டு வந்து இப்போ அதுக்கு வந்து மல்லிகைப்பூ, சரிங்களா? மல்லிகைப்பூ கடையில் வாங்கிங்க, அல்லது நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு காக்கில் அரை கிலோ வாங்கி கட்டிட்டீங்கன்னாலும் சரி, அதெல்லாம் உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் பண்ணிக்க. நம்மளுக்கு தேவை ஏழு முளை பூவுங்க. அப்போ புத்துக்கண்ணோட வேலை முடிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, புத்துக்கண்ணுக்கு என்ன பண்ணணும், முன்னால் வந்து புத்துக்கண்ணுக்கு கிழப்பக்கம், அதாவது புத்துக்கண்ணு இருக்கும், கிழக்க கேட்டு தெரிஞ்சுக்க, எது கிழக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. கிழக்கு எது? சூரியன் பார்த்த மாதிரி இருக்கிறத கிழக்கிங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். சூரியன் பார்த்த மாதிரி இருக்கிறத கிழக்கிங்க, சரிங்களா? இந்த பூஜைக்கு எப்போ பண்ணணும் அப்படின்னா, இந்த ராகு காலத்தில் பண்ணணுங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு பண்ணணுங்க. அப்போ எத்தனை மணிக்கு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அஞ்சரை மணிக்கு அந்த புத்துக்கிட்ட போனீங்கன்னா போதுங்க. அஞ்சரை மணிக்கு போய் ஆரம்பிச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் அந்த பூஜை பண்ணி முடிச்சிடலாம். அரை மணி நேரம் டைம் பிடிக்கும். It will get half an hour, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறோம்னா, அந்த புத்துக்கண்ணுக்கு போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, அதுக்கு முன்னால் வாழை இலை வாழை இலை வச்சுக்கணும். பெரிய நீளமான இலையை போட்டுக்கோங்க, சரிங்களா? போட்டு ஒரு ஓரத்தில் எப்போ அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த நுனி எங்கே இருக்கும், வடக்கு இருக்கும். இந்த நுனி அந்த இலை முடிகிற இடத்துல தெற்கு பகுதியில் புத்துக்கு பக்கத்தால் வந்து ஒரு சின்ன பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சுக்கோங்க. பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சுக்கோங்க. பிள்ளையார் வந்து சாணியிலையும் மஞ்சள்லையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. அல்லது மஞ்சள் ப்ளஸ் வந்து சாணி போட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பண்ணணுமோ பண்ணிங்க. அல்லது புத்து மண் ப்ளஸ் மஞ்சள் அதுவும் போட்டு பண்ணிக்கலாம். அந்த புத்து மண் வந்து எடுத்து போட்டு கொஞ்சம் மஞ்சளையும் போட்டு பிணைஞ்சு பூஜை பண்ணி, புத்து மண் மஞ்சள் ரொம்ப வேலை செய்யும், பணம் வரும். இந்த வீட்டில் வந்து வச்சு பூஜை பண்ணால் புத்து மண்ணில் செஞ்சப்பட்ட புத்து மண்ணும் மஞ்சளும் சேர்த்து செய்யப்பட்ட பிள்ளையார் வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் பணம் வரும், பண பிரச்சனைகள்லாம் தீரும், நல்லா இருக்கும். வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். ஆனால் அங்கே நீங்கள் பூஜை பண்ணதை எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. நீங்கள் அங்கே போ அங்கே பூ பூஜை பண்ணணும்ல, அதெல்லாம் எல்லாம் உட்போட்டு வர வைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு வாழை இலை போட்டாச்சு. வாழை இலைக்கு அந்த மூலையில வந்து இடது பக்கம் வந்து நம்மளுக்கு ஒரு விளக்கு வச்சாச்சு, பிள்ளையாருக்கு பக்கத்தால் ஒரு விளக்கு வச்சாச்சு. அல்லது ரெண்டு பக்கம் விளக்கு வச்சாலும் சரி ஒன்றும் இல்லை. பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற பிள்ளையாருக்கு வலது பக்கம் ஒரு விளக்கு. அப்போ பிள்ளையாருக்கு என்னென்ன வைப்பீங்க? ஏற்கனவே சொன்ன மாதிரி வெத்தலை பாக்கு வைக்கணும், வெத்தலை பாக்கு பழம் வைக்கணும், தேங்காய் பற்றி சுடஞ்சாமணி எல்லாமே வைக்கணும், எல்லாம் ரெடி பண்ணணும். சரிங்களா? பழங்கள் ஏதாவது முடிஞ்ச பழங்கள் ஏதாவது வச்சுக்கணும், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், ஏதாவது பழங்கள் ஏதாவது வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா அந்த அந்த விநாயகருக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வேலை செய்யணும், பூஜை பண்ணணும். அது இருக்கட்டும், எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு ஒட்டுக்க பூஜை பண்ணிக்கலாங்க. அப்போ இந்த பூஜையில் என்ன ஒரு விஷயம் ஹைலைட் என்னன்னா, முதல் பிள்ளையார் ரெடி பண்ணதையுமே என்ன பண்ணணும்னா ரெண்டு விளக்கு வைக்கிற மிளகு, வலது பக்கம் இடது பக்கம் விளக்கு வைக்கிற மிளகு, விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு பற்ற வச்சிடணும். முதல்ல வந்து தெய்வம் வந்துடணுங்க. parikaaram பண்ணணும்னா முதல்ல வந்து விளக்கு ஏற்றி பத்து நம்ம பூஜையை ரெடி பண்ணிட்டு பூ விளக்கு வைக்கக்கூடாதுங்க. முதல்லயும் அந்த என்ன பண்ணணும்னா அந்த ரெடி பண்ணி வச்சதையுமே தீபம் வச்சுட்டு பற்ற வைக்கணுங்க. இது ஒன்றாச்சுங்கன்னா இலை வந்து நீளமாக போட்டிருக்கணும். பச்சரிசி முக்கால் கிலோ வாங்கிக்கணும். வாங்கி என்ன பண்ணணும்னா ஒரு இலையை போட்டோ அல்லது ஒரு குண்டாவை நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் வாழைப்பழம் போட்டே பிணையணும். பூம்பழம் வாங்கிக்கலாம், ஏதோ ஒரு பழம் போட்டு அந்த பச்சரிசி மாவு வந்துட்டு முக்கால் கிலோ பச்சரிசி மாவையும் போட்டு பிணையணும். நல்லா நசுக்கிட்டு வரணுங்க. சரிங்களா? நசுக்கிறது கஷ்டம் இல்லை. அப்படியே வாழைப்பழம் அதான் தண்ணி ஊற்றிடக்கூடாது, தெரிஞ்சுங்களா உங்களுக்கு. வாழைப்பழத்தை போட்டு நல்லா பிணைஞ்சு அந்த வாழைப்பழத்துலேயே அது வந்து அது வாங்கணும். இப்போ சப்பாத்திக்கு மாவு எல்லாம் கெட்டி பகுதியை செஞ்சுக்கணுங்க. சரிங்களா? செஞ்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா அந்த இலையில நடுமத்தியில் வச்சு உங்களுக்கு இந்த மா மாவிளக்கெல்லாம் எடுப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாவிளக்கு வச்சோம்னா என்ன பண்ணுவோம், வட்டமாக வச்சு நடுவில் பள்ளம் வச்சிருப்போம், பள்ளம் வச்சிருப்போம், இதுதான் இருக்கும், நடுவில் பள்ளமாக இருக்கும், இதுதான் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி மாவிளக்கு மாதிரி வச்சு நடுவில் பள்ளமெல்லாம் வச்சு இந்த பள்ளத்துக்குள்ள என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செம்புல நாகர் கிடைக்கும். நீங்கள் பூஜை கடையில் செம்புல வந்து ஒரு சின்ன நாகர் கிடைக்கும். ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு செம்பு தகட்டுல நாகர் கிடைக்கும். அஞ்சு தலை இருக்கிற மாதிரி நாகர் கிடைக்கும். அந்த நாகர் ஒன்று வாங்கி அந்த நடுவில் வச்சிருங்க. இதுல இந்த மாவிளக்கு செஞ்சீங்க இல்லைங்க, அந்த மாவிளக்கெல்லாம் நடுவில் வச்சுக்கோங்க. மாவிளக்கு நடுவில் வச்சிருங்க. ஒரு வேலை முடிஞ்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த நாகருக்கும் சந்தனம் வைங்க, குங்குமம் வச்சு பொட்டு வைங்க, வேலை முடிஞ்சு. இதெல்லாம் கழுவிடணும் சாமி. எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பூஜையில வைக்கக்கூடிய எல்லாமே கழுவணும். கழுவுனா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கழுவாம அப்படியே கடையில் வாங்கி வச்சா பேசாது. வெத்தலை வாங்கின்னு கழுவிடணும், வெத்தலை வாங்கினா கழுவிடணும், எலுமிச்சம்பழம் கழுவிடணும், பழங்களை கழுவிடணும், வாழைப்பழம் கழுவி எல்லாமே கழுவணும் வச்சுக்கலாம். இது ஒரு விஷயம். அப்ப நம்ம ரெடி பண்ணிட்டு என்னாச்சு, மாவிளக்குல வச்சாச்சு, நடுவில் சர்ப்பத்தை வச்சாச்சு, புத்துக்கண் முடிஞ்சு. அப்போ அதே மாதிரி அந்த மாவிளக்கு மேலே ஒரு நாலஞ்சு இடத்துல பொட்டு வச்சுக்கலாம். சந்தனம் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கலாம், அல்லது வந்து மஞ்சத்தூள் வச்சு பொட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு இது இப்போ பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம் ஆச்சுங்களா. அப்போ இந்த மாவிளக்கு வச்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாவிளக்கும் என்ன பண்ணணும், ரெண்டு வெத்தலை பாக்கெல்லாம் வைக்கணும். ரெண்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு தேங்காய் பழமெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும். முடிஞ்சுன்னா தயிர் சாதம் ஏதாவது வைக்கிறதுன்னு வைக்கலாம். இது பூஜைக்கு வந்து தயிர் சாதம் வைக்கலாம். தயிர் சாதம் இது எவ்வளோ வைக்கலாம்னா ஒரு ஒரு கொஞ்சம் வச்சா போதும். அந்த ஒரு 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 டம்ளர் அளவுக்கு தயிர் சாதம் வச்சா போதும். இந்த தயிர் சாதத்தை நம்ம சாப்பாடு எவ்வளவு பண்றோமோ அப்படியே கொண்டு வந்துடணும். நீங்கள் மிச்சம் எடுத்து வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் சாமிக்கு வைக்கிறேன்னு பண்ணிட்டு அதை அப்படியே நீங்கள் கொண்டு வந்துடணும். நம்ம வீட்டில் பண்ணுறோமா அந்த தயிர் சாதம் மட்டும். ஆனால் இதுக்கு செய்யறது மண்ணுக்கு செய்யறது இந்த பச்சை அரிசி மாவு செய்யறது இங்கே வீட்லேயே இந்த இடத்துலயே போயிடணும். எந்த இடத்துல செய்யணும்? அந்த புத்துக்கணுக்கு முன்னாலே செய்யணும். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகருக்கு ரெடி ஆயிடுது, இதுக்கு ரெடி ஆயிடுது. அப்புறம் என்ன பண்ணணும், இதுக்கு தேவை இந்த சாமான்களோட தேவைப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பால், ஒரு ஒன்னே கால் லிட்டர் பால் வேணும். பசும்பால், நாட்டு மாட்டு பால். இது ரெடி ஆயிடுது. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுது. இப்போ பூஜைக்கு நம்ம தயாராகிட்டோம். சரிங்களா? இப்போ என்ன பண்றோம்னா பிள்ளையாருக்கு பூஜை பண்றோம். ஓம் கம் கணபதி நம, ஓம் கம் கணபதி நம, ஓம் கம் கணபதி நம. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திலேனும் ஓய்மீட்டன் நந்தி மாந்தனை யானை குழந்தையில புந்தில பொத்திட்டு போற்றுகிறேன். ஓம் சுக்லாம் பரதரம். இது மாறு மந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க. முதல் வந்து குருவே துணை. ஓம் குரு துணை, குரு வாழ்க, குருநாதன் வாழ்க, எந்தன் வாழ்க, எந்த ஆசாரி வாழ்க, எவ்வாளை மறந்தாலும் குருவாளை மறவனே. குரு மந்திரம் சொல்லுங்க. குரு மந்திரம் சொல்லுங்க. அதாவது குருவே துணை, குருவே துணைன்னு சொல்லுங்க. அப்புறம் அடுத்தது கணபதி மந்திரம் சொல்லுங்க. குரு சொல்லுங்க, கணபதி மந்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து அந்த இடத்துக்கு விநாயகருக்கு வந்து மந்திரம் சொல்லுங்க. ஒரு ஒரு பதினோரு தடவையாவது ஒரு அருகுல போட்டு ஓம் கம் கணபதி நம கம் கணபதி அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு பத்தி காமிச்சிட்டு தேங்காய் பழம் உடச்சி வச்சு விநாயகருக்கு ஒரு தேங்காய் பழம் உடச்சி வச்சிருங்க. ரெண்டாவது விநாயகருக்கு ஒரு பழம் உடைச்சாச்சு. ரெண்டாவது இப்போ இந்த என்ன பண்ணிருக்கோம், மாவிளக்கு செஞ்சு வச்சிருக்கோங்களா. இந்த மாவிளக்கு என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு வந்து பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னால எல்லாமே வைக்கிறோம். என்ன வைக்கிறோம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைக்கிறோம். வெத்தலையிலையும் காணிக்க வைக்கணும். இதுல ஒரு பதினொன்னே கால் ரூபா, அது அந்த பதினோரு ரூபா, அதுல ஒரு பதினோரு ரூபா காணிக்க வச்சிடணும். சரிங்களா? வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும், பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜையை ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணணும், பூஜையை ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணணும்னா விளக்கெல்லாம் வச்சு கற்பூரமெல்லாம் பற்ற வச்சு எல்லாம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுக்கணும். சாமி கும்பிட்டு அந்த விநாயகர்கிட்ட என்ன சொல்லணும், இப்படி வந்து இந்த பையன் இன்னாருக்கு வந்து இது மாதிரி தோஷங்கள் தடைகள் உண்டாகுது, அடிக்கடி விபத்து உண்டாகுது, வண்டியிலிருந்து விழுகிறான், வீட்டிலிருந்து விழுகிறான், வாசல்லிருந்து விழுகிறான், தனி தனியாக ஏதாவது ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, அதனால என்ன அப்படின்னா இந்த தோஷங்கள் விலகணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த விஷயமும் ஓடிட்டு இருக்கோம். அப்புறம் இது இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெடியான சங்கல்பம், விநாயகர் சங்கல்பம் பண்ணிட்டு இந்த பூஜைக்கு வந்தாச்சு. பூஜைக்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னா பத்தி சூடம் காமிச்சிருங்க. பத்தி சூடம் காமிச்சிருங்க. காமிச்சிட்டு இந்த யார் செய்யறாங்களோ இதெல்லாம் யார் செய்யணும், யார் பாதிக்கப்பட்டவர்களோ அவர்கள் தான் பிணைஞ்சு செய்யணும். இந்த பூஜை சுத்துற இந்த அந்த புத்துக்கண்ணம் பதினோரு முறை சுத்தணும். சுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா இந்த கற்பூரம் எரிந்து கொண்டே இருக்கணும். இந்த பொருளை தூக்கி அந்த தேங்காய் மற்றபடி பூஜைக்கு என்ன வச்சோமோ அந்த தட்டங்கிட்டமெல்லாம் கொண்டு போய் ஒரு ஒரு பத்து இருபது அடி தள்ளி கொண்டு போய் வச்சிடணும். இந்த பூஜை பதினோரு சுத்து சுத்தணும். யாரு சுத்தணும், அந்த கஸ்டமர் பாதிக்கப்பட்டவன் பதினோரு சுத்து சுத்திட்டு பதினோரு சுத்து சுத்தி வந்துட்டு அந்த கற்பூரம் எடுத்து கும்பிட்டுட்டு இதை திரும்பி பார்க்காமல் வந்து வந்துடணும். செருப்பெல்லாம் வெளியே கொண்டு போய் போட்டுறணும், தூரத்துலேயே போட்டுறணும். திரும்பி பார்க்காம நேராக இது யாருமே திரும்பி பார்க்க பார்த்தா அந்த தோஷம் வந்துடும். அப்படியே விட்டு போட்டு நேராக வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து என்ன பண்ணணும், அங்கேயே வந்து வெளியவே ஏதாவது பாத்ரூம் இருந்ததுன்னா குளிச்சு போட்டு வீட்டுக்கு போய் வேறு துணி மாற்றிட்டு மாற்றிட்டான்னா போதுமானது. அவனுடைய தோஷங்கள் என்னென்ன தோஷங்கள் இருந்தாலும் போயிடும். திருமண தோஷம், குடும்ப தோஷம், கலச தோஷம், என்னென்ன இருக்கிற தோஷம் அத்தனை தோஷம் போகும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து யார் யாருக்கு பிரச்சனை இருக்குதோ என்ன பிரச்சனை இருக்குதோ செஞ்சு பலனடைய வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.